നാല് ചായ അഞ്ചാറ് വട ആ ടേബിളില് കൊടുക്കടി.
ਨਾਲ ਭੈਣਾਂ ਨੂੰ ਨਾ ਲਿਆਇਆ ਵੇ ਤੂੰ ਅੱਜ ਦੀ ਘੜੀ, ਜੀਜਾ ਕੱਲੜਾ ਕਿਉਂ ਆਇਆ ਵੇ ਤੂੰ ਅੱਜ ਦੀ ਘੜੀ, ਜੀਜਾ ਕੱਲੜਾ ਕਿਉਂ ਆਇਆ ਵੇ ਤੂੰ ਅੱਜ।
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி இரண்டாயிரத்தி பத்து மாடல். வண்டியோட F C, insurance, tax, permit, national permit, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி இன்னும் ஏழு மாதம் கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு இன்னும் ரெண்டு மாதம் கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு அடுத்த மாதம் முப்பதாம் தேதியில் கரண்டில் இருக்குது, குவார்ட்டர் டேக்ஸு. அப்புறம் வண்டியோட நேஷ்னல் பெர்மிட்டு இன்னும் ரெண்டு மாதம் கரண்டில் இருக்குது. வண்டியோட பெர்மிட்டு பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டியை திண்டுக்கல்ல பார்க்கலாம். வண்டி மூணாவது ஓனர்கிட்ட இருக்குது. ஆறு டயர் ஒரிஜினலு, ஆறு டயர் பட்டனு, ஆறு ஒரிஜினல் டயரும் எழுபது ரெண்டு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆறு பட்டன் டயரும் ஒரு அறுபது பைசா கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. வண்டிக்கு டார்ப்பா, கயிறு, ஜாக்கி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பன்னிரெண்டு வீல் லேலண்ட் லாரி.
பத்து லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது டென் லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க.
வாங்க, ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை முன்ன பின்ன பேசிக்கிடலாம். இந்த லேலாண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.